செத்ததோர் மாட்டருப்பேன்.
செத்ததோல் மாறருப்பே,
செத்ததோர் மாட்டருப்பேன்.
செத்ததோர் மாறருப்பே,
செத்ததோர் மாட்டர்
செத்த தோல் மாடடுப்பே, செத்ததோல் மாறடுப்பே,
செத்ததோர் மாட்டர்.
செத்த தோல் மாறடுப்பே.
ஏப்ப எத்தனை மாடு செத்துச்சு?
காசி மாநகரம் நாலாயிரத்தி நானூற்றி பதினெட்டு வீதி. அம்பட்டு வீதியிலே மாடு செத்து போச்சு. ஒன்னொன்னா எடுத்து போடுறதுன்னா எவ்வளவு நேரம் ஆகும்?
யார் அந்த பொம்பளை? யார் பொம்பளை? என்ன நமக்கு எதிர்த்தாப்புல பாடிக்கிட்டு இருக்கு, யார் பொம்பளை?
உங்களுக்கு ஆப்போசிட்டா உங்க பா ஆட்டத்துக்கு தான் பாடுறாங்க.
ஆஹா.
அவங்க பாட நீங்க ஆட
நான் யார்
சொன்னா தானே தெரியும்.
சொல்லுவோம்ல, சொல்றதுக்காகத்தானே அரியர் என் கூட்டி வந்திருக்காரு நம்மளெல்லாம். நான் யார்?
யாரு?
காதிமயானத்து காவலன், அந்த கௌசிக முன்னியின் வல்லன்.
காசிமயானத்து காவலன் அந்த கௌசிக முனிவன்.
பார்த்து பார்த்து
பொம்பளை டிஸ்டர்ப் பண்றாங்க. எதுக்கு வந்தோம்?
சொல்லுங்க.
உண்மை சொல்லும் அரிச்சந்திரனை பொய்யனாகவே,
உண்மை சொல்லும் அரிச்சந்திரனை பொய்யனாக்கவே.
உண்மை சொல்லும் அரிச்சந்திரனை பொய்யனாக்கவே உலகில் வீர பாகுபானே வைவசுதனானே. சபையில் வசிஷ்ட விஸ்வா மித்திரன் தானே செய்த தவத்தால் வந்து உதித்தேன் வைவசுதனானே. அப்ப மாற நம்ம வேலை என்ன வேலை சொல்லணுமா இல்லையா?
என்ன வேலை? ஆமா,
சொல்லுவோம். நேரம் என்னடா?
கடல் தான் பூதி.
சொல்லு சொல்லுன்னு முடிச்சிருவேன். காவல் நான் ஆண்டேன் காஞ்சிமால், காவல் நான் ஆண்டேன்.
காவலானாண்டே காசிமால் காவலானாண்டே.
காத்தடிச்சாச்சும் பொழைச்சுக்குவீங்க.
அப்ப மாற ஆண்ட மாற
அப்பன் மாதிரி. ஆ
எஜமா வீரபாகு தேவர் வணக்கம் முண்டைங்க பெண்ணே.
ஆஹா.
என்னது?
வணக்கம் முன்னைங்க அப்பனேன்னு.
சரி சரி சரி.
மருதாங்கார மருதாங்காரர் நல்லா இருக்கலாம்.
என்னங்க ஏதோ இருக்காங்க புண்ணியத்துல.
கும்பிடுற நப்புண்ட
அது இல்லையே நம்மள்ட்ட.
கும்பிடுற நப்புண்ணு.
அப்படியா?
கும்பிடுறேன் அப்பனே.
பொட்டிக்கார ஒத்தார.
பெட்டிக்கார வாத்தியாரே, அந்த வேலைக்கு போறதில்லை.
ஓ, அதுக்கு உங்களுக்கு ரொம்ப தூரம்.
விட்டுட்டாரு இப்ப.
வணக்கம் முண்டைங்க பண்ணே.
வணக்கம்.
வணக்கம் முன்னைங்க அப்பனே.
அதை பிடிச்சிக்கிட்டு பிணையணுமா?
நான் யார்?
சொன்னா தானே தெரியும்.
தென்திசைக்கு அதிபதி யமதர்ம ராஜான்னா எட்டு கண்ணு விட்டறியும் இருக்கிற கண்ணு பொட்டையா பாவம்டா.
யாரு? ஏன்
அவ்வளோ பெருமை.
நம்ம வேலை அப்படி வேலை.
எரும மாட்டை காணா.
என்ன வேலை?
எரும மாடு எங்க? எரும மாடு
எரும மாடு அவுத்து விரட்டிட்டேன்.
ஏன்
அதுதான் உன் பக்கத்தில் நின்று தாளம் போட்டுக்கிட்டு இருக்கு.
ஐயா, கண்ணாடி ஓட்டு எரும மாடு நிக்குது.
எருமை வேகம் பத்தலடா,
ம் ம்.
அதனால
அதனால எருமையெல்லாம் அவுத்து விரட்டியாச்சு.
சொல்ற வேலையெல்லாம் செய்யுது.
இப்போ ஏரோப்ளேன், சுனாமி, ஆமாம் கொரோனா, பூம்பும்
அப்புறம் ம்
பூ பூமா
பூம்புமா
பூம்பம்.
பூங்காப்பா.
பூகம்பமா?
பூகம்பம்.
நான் பூகம்பம்ன்ற நீ பூம்பும்ன்ற.
நான் தண்ணி போட்டிருக்கேன், நீங்க தெளிவா இருக்கீல்ல?
நானும் மொத்த மொத்தமாக அள்ளித்தேன் பார்க்குறேன்.
ம்
நம்மளை மிஞ்சிட்டாங்கடா சனங்க.
எப்படி?
எப்படி?
நான் ஆயிரம் பேத்த அள்ளுறேன், அதே நிமிஷம் பத்தாயிரம் பேத்த இறக்குறான்டா மனுஷன்.
ம் அதே வேலையா இருப்பாங்க.
வேலை இல்லை வேலை இல்லைங்கிறேன். வேலை இல்லாத காலம் ஒரே வேலை போச்சு.
ம்
பிள்ளை பக்கிற வேலையாக போச்சு.
ஆமா ஆமா.
கல்யாணத்தை பண்ணுறாங்க, பிள்ளைய பக்குறாங்க. வேப்ப முத்த பிதுக்கிற மாதிரி பிதுக்கி தள்ளிக்கிட்டு இருக்கா இந்த நாட்டிலே.
ம்
எப்படா எருமை மாட்டில் போய் ஒவ்வொருத்தனை கூட்டிட்டு தர்றது?
அதை சொல்லுங்க.
எருமையெல்லாம் அவுத்து வரட்டியாச்சு.
ம்
நம்ம மாட்டுக்கு இந்த உசுரில் பிடிச்சிட்டான்னு தெரிஞ்சான்.
ஆமா,
இந்த விஸ்வா மூத்தரம்னு ஒருத்தர் இருக்கான்.
விஸ்வாமித்திரரு.
மித்ரர்
அவர் என்ன பண்ணாரு?
அவன் தான் இந்த ஹரிச்சந்திரன்ட்ட எப்படியாவது ஒரு பொய் வாங்கு, அவனை எப்படியாவது ஒரு பொய்யனாக்கு அப்படின்னு சொன்னான். ஹரிச்சந்திரனை நான் தான் விலைக்கு வாங்கி வச்சுருக்கேன்.
அவ்வளோ வசதியா?
சாதாரண ஆளானம்மா ஹரிச்சந்திரன் நல்ல பையதான்டா.
அப்புறம் என்ன?
பன்னெண்டு வருஷமா நம்ம கிட்ட அவரு அவன் அவன்கிட்ட பொய் வாங்குடான்னு சொன்னார். யார் அவன்? ஐம்பத்தாறு தேசத்தாண்ட சக்கரவர்த்தி. நான் ஐம்பத்தாறு தேசத்தை ஆண்டானா கீரை முண்டே.
ம்.
ஏண்டா உங்க
ஆஹா, அடக்கி வாசிங்க.
பொய் சொல்ல மாட்டேன்றான். ஹரிச்சந்திரன் நல்ல பையன்.
ஆ,
ம்
ஒருவனை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டுமென்றால் அவனுடைய நண்பனை பாருன்றிருக்கான். ஹரிச்சந்திரன் நல்ல பையதான்டா.
ம்ஹும்.
பன்னெண்டு வருஷமா நம்மகிட்ட வேலை பார்க்குறேன்.
அப்புறம் என்ன?
கூட ஒருத்தன் திருந்தான், அவன் நண்பன்
யாரு பேரு?
சத்தியன் துருத்தி என்று பெயர்.
சத்திய கீர்த்தி.
சத்திய கீர்த்தி.
அந்த ஆளுல தெரியுறாங்க.
உன் போதைக்கு நீ என்ன வேணாலும் பேசுங்கடா, நம்ம ஊரில் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க.
ஆமா ஆமா,
சத்தியன் துருத்தி
சரி இருக்கட்டும்.
சத்தியகீர்த்தி,
ஆ, அவர்தான் அவர்தான்.
அவன் தான் இவனை கெடுத்திருக்கான்.
எப்படி
சத்தியகீர்த்தி, சத்தியகீர்த்தி கெடுத்தது யார்?
நண்பன்னா எப்படிடா இருக்கணும்? ஏய்,
ம்.
சத்தியகீர்த்தியை கெடுத்தது அப்புறம் கடைசியில் நம்ம தான் வரும். உலகம் உருண்டாடா. நண்பன்னா எப்படி இருக்கணும்?
எப்படி
விஸ்வாமித்திரர் நாட்டை கேட்டு வர்றப்ப ஒன்று விஸ்வாமித்திரரை கொன்றிருக்கணும், இல்லை அன்னைக்கு அவன் செத்துருக்கணும். அவன் நண்பன்.
இன்னைக்கு வாய்ப்பு இல்லாம போச்சு, ரெண்டு பேரும் சேர்ந்தாங்க.
எல்லாத்தையும் விட்டுட்டு கடைசியில் மயானத்தில் வந்து அவன் வாக்கரிசி வாங்கி தின்னுக்கிட்டு இருக்கான். இதில் பங்குக்கு வந்திருக்கான் பத்தியா? காரணம் என்ன தெரியுமா?
என்ன?
அவன் அமைச்சர். மந்திரின்னா எதா இருந்தாலும் பங்கு, வாக்கரிசினாலும் பங்கு.
பல பல பல
அப்படி வந்திருக்கான் பார். போயிட்டு போறா.
மந்திரினா வாக்கியரிசியை கூட விட மாட்டாங்க.
தர தண்ணி போட்டு வந்தேன்,
ஆ,
பொசுக்குன்னு இறங்கி போச்சு. நாலு தப்பு தப்புன்னு கொஞ்சோண்டு சரக்கு போட்டு வந்துட்டுமா?
இறங்கக்கூடாது. ஆ, போடுங்க போடுங்க.
சரக்கு போடுறேன்னு தப்பாக எடுத்துக்காதியா.
சே சே.
என்னை பற்றி ஐயாக்கா தப்பாலாம் எடுத்துக்காதியா. சரக்கு போடுறேன்னு என்னை பற்றி ஐயாக்கா. ஆ ஏன்னா எவன்டாவே கடையில் ஒரு ரூபாய் வாயை திறக்க மாட்டேன்.
கடை கடை அடைச்சாச்சு.
ஏன்னா அவங்களுக்கு பேருக்கு தெரியும்.
எல்லாம் சோர்ந்து போச்சு வண்டியெல்லாம்.
கையிலிருந்தே குடிச்சிட்டு போயிட்டாங்களா? இன்னும் பயமா இருக்கடா, என்னனையே சரக்கு வைக்க முடியல. அம்பிட்டு குடிச்சிட்டேன், கொஞ்சோண்டு இருக்கு, குடிச்சிடும். குடிக்க போகிற என்னை பெற்ற ஐயாக்களா, நம்ம ஊரில் ஒரு நல்ல கருத்தை சொல்லிட்டு குடிப்போம்.
காலையில என்னங்க அழுகுறியா? ஏங்க குடிக்கையில சந்தோஷமா குடிங்க.
சத்தியமா சொல்றேன், இதை குடிக்கிறதுக்கு பதிலா
ஆ
அந்த கிளவி மூத்தரத்தை வாங்கிக்கிட்டு குடிக்கலாம்டா.
போத வருமா?
போதும் வருமா?
இப்படி சொன்னேன்னு நம்ம தாளம் போடுறனால தர்மலிங்கம் என்னைய முந்தா நாள் காரைக்குடி பஸ் ஸ்டாண்டில் விரட்டுறான்டா.
ஆமா. ஏன்
ஏன்
மூத்தரத்தை வாங்கி குடிச்சானா போத வரலையாம்.
காசு இல்லையா?
டேய், மூத்தரத்தை குடிச்சோன்னு எப்படிடா போத வரும்?
என்ன செய்யணும்? அப்புறம்
லபக்குன்னு மூத்தரத்தை குடிக்கப்படாது, லபக்குன்னு பீய தொட்டு நக்கணும்.
சி
சூப்பராக இருக்கும், குப்புன்னு ஏறும்.
ஆ ஓ
குடிச்சிடுறேன். என்னை பற்றி ஐயாக்கலாம்
குடிங்க குடிங்க.
குடிக்க போவே
அது கேட்க அழுகிறியா?
இப்படி தாண்டா அழுகுறாங்க. ஒயின் ஷாப்பு பாரில் உட்காந்துக்கிட்டு மானங்கட்ட பயலுக.
ஆ
போனோமா சரக்க குடிச்சோமா வந்தோமா நான் வர்றாங்க, கட்டி பிடிச்சிக்கிட்டு அழுகுறாங்க. மாப்பிள்ளை அவளை என்னால் மறக்க முடியலை மாப்பிள்ளன்னு. கோழி கூதோ.
ஆ ஆ ஆரம்பிக்குமா? என்ன கண்ணு முடியல நட்டுக்குச்சு, ஒரு மாதிரியா இருக்கு என்ன?
ம்
ஆஹா அமட்டுதா? ஐயோ வாந்தி எடுத்துடக்கூடாது, சரக்கு கிடைக்காது. கர்மா பார்த்துக்க, வாந்தி வந்தா எப்படி நிப்பாட்டுவாரு?
ரொம்ப வாந்தி வந்துடும்.
சரியாச்சா? இப்போ ஆரம்பிக்க சொல்றேன்.
ம் ம்
ஐயா ஆஹா
ஐயா ம்
ஆ வெளியில் விட்டுறாம.
வெளியில விட்டுறாதீங்க.
ஆட ஆ போயிடுச்சா? அப்பா ஐயா என்னங்க இது? ஆஹா உள்ள தள்ளுங்க. அப்புறம் விடக்கூடாது. ஐயா இங்க வாங்க, அந்த உங்க வாத்தியார் கொடுங்க. மிருதங்கார வாத்தியாரும் பெட்டிக்கார வாத்தியாருக்கும். எவ்வளோ நாள் எவ்வளோ நாள் பழக்கம்?
ஏ இங்கிட்ட விட்டுறாம, நம்மளுக்கு அந்த பழக்கம் இல்லை.
எவ்வளோ நாள் பழக்கம்?
அதான் விட்டா என்ன கீழே கர்மம்.
என்னவா? என்ன முடி சிக்கிக்கிட்டா உள்ள?
மட்டன் குழம்பு கொண்டாந்தால கதிரேஷ, அதில் இருந்து வெங்காயத்தூள் தக்காளி தூள் எல்லாம் வெளியில் இப்போ தாண்டா வருது.
அம்மா மூத்திரத்தை
சூப்பர். நம்ம ஊரில் சாப்பாடு. எட்டு மணி நேரம் கழிச்சும் அந்த மட்டன் குழம்பு அதே டேஸ்டில் இருக்குடா. நக்கி பாரு.
அவர்கிட்ட கொடுங்க.
என்ன பெத்த ஐயாக்கலாம், யாரும் தண்ணி கிண்ணி போடணும்னு நினைக்காதீங்க. வந்ததுலேருந்து பார்க்குறேன், வந்தவன் வந்தவன் அவன் அவன் வாழ்க்கை வரலாறு சொல்கிறான். இவன் இங்கே டேய், ஆமாம், நம்ம ஏன் வாழ்க்கை இல்லையா வரலாறு இல்லையா நம்ம சொல்ல மாட்டோமா?
ஏய் கம்ப கொண்டு வா.
தாராளமா.
ஊருக்குள்ள கேட்டு பாருங்க, உங்களுக்கு நான் செல்ல பிள்ளைங்க. ஊருக்குள்ள கேட்டு பாருங்க, உங்களுக்கு நான் செல்ல பிள்ளைங்க. பெருமை
ஊருக்கீழே கேட்டு பாருங்க, உங்களுக்கு நான் நல்ல பிள்ளைங்க.
பெருமித்த வீரமாக நம்ம சாதி பிள்ளை. இந்த பாருக்குள்ள என்ன போல யாரும் இல்லை, யாரும் இல்லை, யாரும் இல்லை.
பாருக்குள்ள என்ன போல யாரும் இல்லை, யாரும் இல்லை, யாரும் இல்லை.
காலையில கல்லு குடிப்பேன், கடு பகலில் கஞ்சா அடிப்பேன்.
காலையில கல்லு குடிப்பேன், காட்டு வழியில கஞ்சா அடிப்பேன்.
காலையில கல்லு குடிப்பேன், கடு பகலில் கஞ்சா அடிப்பேன். கதலைய விட்டு புட்டு குத்து கல்ல கூட கட்டி பிடிப்பேன். அப்படி போடுங்க சித்தப்பு.
படி போடுங்க சித்தப்பு.
ஏய், என் பொண்டாட்டி
ஆ அந்த வந்துருச்சு.
நம்ம பொண்டாட்டியா?
என் அவளை விரட்டி விட்டான். என் பொண்டாட்டி வந்தான்னா நான் ஓத்துட்டு இருக்கேன்.
என்னது?
என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? என்னையா பண்ணிக்கிட்டு இருக்க?
உன் பொண்டாட்டி என் பொண்டாட்டியாடா?
பொண்டாட்டியா?
இதுதான்
நான் உன் பொண்டாட்டி தான். இப்போ என்னமோ பண்ணியிருக்கேன்னு சொன்னி, என்ன பண்ணியிருக்க? ஆ மீச காது வரை வச்சிருந்தா என்ன வேணா பேசுவியா?
நான்
இங்க என்னத்த பாக்குற? மூஞ்சி என்ன இங்கேயா இருக்கு? ஏய் நான் உன் பொண்டாட்டி தாயா,
மூத்தவளா சின்னவளா?
சின்னது சின்னது
சின்ன ஆளுதான்.
சின்னம்மாளா?
ஏய்
சின்னம்மா.
போதையில் இருக்கேன். சின்னத்தாளடா.
அம்மா
உங்கள் சின்னத்தாளுக்கு அடையாளம் இருக்குடா.
அடையாளம்?
உங்கள் சின்னத்தாளுக்கு ரெண்டு கண்ணும் சந்தன கிண்ணம், கீழே இருக்கு லட்சண கிண்ணம் இருக்காடா.
ஏய் அற போத நான் இங்க வா. என்ன கீழே இருக்கு கீழே இருக்குன்னு தேடி இருக்கே. கீழே இருந்தா மட்டும் என்ன நீங்க சாட்சி விடுவீங்க? ம் ஏய் வாய்க்குள்ள குச்சி விட்டு ஆட்டி போடுவேன். எங்க கிளி கிளின்னு கிளி கிளிப்பா காட்டிக்கிட்டு இருக்க?
பொண்டாட்டி
ஏன் பொண்டாட்டி?
ஏன் பொண்டாட்டி
என்ன என்ன ஏலமாடா விடுறியே அம்மா.
உங்களுக்கு ஒத்தாசை வரணும்.
பின்பாட்டு நீங்க முன்பாட்டு, நாங்க பின்பாட்டு.
ஏ இங்காரியா, நீ உன் பொண்டாட்டினே சொல்ல வேணாமியா.
ம் ஏண்டா
எல்லாரும் பொண்டாட்டி பொண்டாட்டின்னு கூப்பிடுறாயா.
சும்மா சொல்லுவாங்க.
ஆ
உங்களுக்கெல்லாம் சிறிய தாயார் மாதிரி.
ஆ
பொண்டாட்டி சபாஷ்.
பொண்டாட்டி
நான் முன்பாட்டு, சுரேஷ்குமார் அர்மணியம் பின்பாட்டு.
நான் பின்பாட்டு.
இப்போ அவர் தான் என்னை கரெக்ட் பண்ணிட்டு போக போறாரு. நீ பார்க்குற பார்வைக்கு.
நீ நீ சும்மா தானடி இருக்க.
ஆ அதனால என்ன பண்ண?
நீ உட்காந்து ஒரு வாய்ப்பாட்டு பாடுற.
அங்க என்ன இருக்குன்னு நீ வாய்ப்பாடு போயிட பாட சொல்ற?
இதே அந்த மைக் எடுறாமல்ல.
ஆ
பொண்டாட்டி மனையத்தன் பிரிய உள்ள கலாட்டியே.
யோ மச்சான் என்னையா பண்ற? யோ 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 இரியா, என்னையா பண்ற நீனு?
சேலை அவுத்து விட போறாரு, சேலை அவுத்து விட போறாரு.
யோ மறுபடியுமா? ஏய்
மண்டை எங்கடி?
யோ, மண்டை மேல இருக்கியா? எங்கயா தேடிக்கிட்டு இருக்க? மண்டை எங்கன்னு மண்டை எங்கன்னு தெரியல. நீ என்னத்த நீ பண்ணி போ.
எவன்டி மண்டையை தூக்கி மேலே வச்சான்? முந்தா நாள் மண்டை கீழே இருந்துச்சு, எவன் தூக்கி மேலே வச்சான்?
ஏய், நீ இப்படிதான் போய் அரிசி முட்டையெல்லாம் போய் மோந்து பார்த்துக்கிட்டு திரியிறியா?
ஏய், நம்ம ரெண்டு பேரும் பணத்தை பணம்ண்டு பார்க்காம,
ஏய், மறுபடியும் பணத்தை பணம்னு பார்க்காம, மறுபடியும் காசு காசுன்னு பார்க்காம, ஏன் பணம்?
காசை காசுண்டு பார்க்காம, ஏன் பணம் உன் பணம்
ஆஹா, உங்க பணம்
ரெண்டையும் போட்டுக்கிட்டு வாங்கினமே.
வாங்கணும்.
அவன் எப்படி காவல் பண்றான்னு தெரியல.
ஏய், நீ அதெல்லாம் போய் பார்க்க மாட்டியா மச்சான்? நீ இங்கவே இதவே பார்த்துக்கிட்டு அதை குடிக்க அந்த உரலை விழுந்து நக்க இப்படிமா இருந்தீன்னா என்ன மச்சான்? அதை போய் நீ கவனிச்சு பார்க்கறது இல்லையா? பெரிய சிவாஜி கணேசன் இருமி காட்டுவார் இவரு.
ரெண்டு பேரும் ஒன்னா போறோம்.
ஆ, ரெண்டு பேரும் ஒன்னா போய்
அங்க போய் அவன் என்ன பண்றான்னு பாக்குறோம்.
ரெண்டு பேரும் பார்த்துட்டு முதல்ல அது என்னன்னு கவனிக்கணும்.
அடிமானே
அடிமானே.
அடிமானே, உன்னை மையத்தானே கொண்டு.